இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 17 முதல் 19 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: திருச்சட்டத்தையோ இறை வாக்குகளையோ நான் அழிக்க வந்தேன் என நீங்கள் எண்ண வேண்டாம். அவற்றை அழிப்பதற்கல்ல, நிறைவேற்றுவதற்கே வந்தேன். விண்ணும் மண்ணும் ஒளிந்து போகும் முன் திருச்சட்டம் யாவும் நிறைவேறும். அதன் ஒரு சிற்றெழுத்தோ ஒரு புள்ளியோ ஒழியாது என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். எனவே இக்கட்டளைகளில் மிகச் சிறியது ஒன்றையேனும் மீறி அவ்வாறே மக்களுக்கும் கற்பிக்கிறவர் விண்ணரசில் மிகச் சிறியவர் என கருதப்படுவார். இவை அனைத்தையும் கடைபிடித்து கற்பிக்கிறவரோ விண்ணரசில் பெரியவர் என கருதப்படுவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், அவருடைய வார்த்தையை நாம் கடைபிடித்து கற்பிக்க வேண்டும். இறை வார்த்தையை நாம் வல்லமையோடு போதிக்கக்கூடிய திறமையை பெற்றிருந்தாலும், இறை வார்த்தையை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்கு இருந்தாலும், அதற்கான விளக்கங்களை கொடுக்கக்கூடிய வல்லமை நமக்கு இருந்தாலும், மிக மிக முக்கியமான ஒன்று அந்த வார்த்தையை நாம் கடைபிடிக்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்கிறதோ அதை செய்ய வேண்டும். அதைத்தான் அன்னை மரியாளும் கானாவூர் திருமணத்திலே சொல்லுவார் தன்னுடைய சீடர்களிடத்திலே. அங்கே ரசம் தீர்ந்திருக்கக்கூடிய வேளையில இயேசுவும் அவருடைய சீடர்களும் இருக்கிற பொழுது அந்த சீடர்களை பார்த்து மாதா சொல்லுவார், அவர் சொல்லுவதை செய்யுங்கள். இயேசு என்னவெல்லாம் சொல்லுகிறாரோ அதை செய்யுங்கள் என்றுதான் மாதா சொல்லுவார்.
அதே போலதான் அன்னை மரியாளும், இதோ உம்முடைய திருவுளம் நிறைவேறட்டும், இதோ ஆண்டவருடைய அடிமை என்று தன்னை ஒப்பு கொடுத்தார். ஆண்டவருடைய வார்த்தையின்படி அவர் நடந்தார். அதே போலதான் சூசையப்பரும் கனவிலே ஆண்டவர் அவருடைய திட்டத்தை வெளிப்படுத்துகிறார். அந்த திட்டத்தின்படி நடக்கிறார். நம் ஆண்டவர் இயேசுவை நமக்கு தெரியும். அவர் முழுக்க முழுக்க தந்தையினுடைய விருப்பத்தின்படியே நடந்தவர். இவர்களைப் போல இதோ இந்த தவக்காலத்துல நமக்கும் ஒரு அழைப்பு கொடுக்கப்படுகிறது. ஆண்டவருடைய வார்த்தையின்படி நாம் நடக்க வேண்டும் என்று நாம் எத்தனையோ வசனங்களை மனப்பாடம் செய்திருக்கிறோம், அறிந்திருக்கிறோம், வாசிக்கிறோம். எந்த வசனத்தை என்னுடைய வாழ்க்கையிலே நான் வாழ்ந்து காண்பித்து கொண்டிருக்கிறேன் என்று நம்மால் சொல்ல முடியும்? எந்த வசனத்தை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? சிந்தித்து பார்ப்போம். என் அன்பிற்குரியவர்களே, ஒருவேளை நாம் இதுவரை ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடக்காமல் இருந்தால் முயற்சி செய்வோம். இதோ ஆண்டவர் நம்மை தூக்கிவிடக்கூடியவர், நமக்கு வலுவூட்டக்கூடியவர், நமக்கு ஆசி கொடுத்து நம்மை தேற்றக்கூடியவர் இருக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? அன்பு செய்ய சொல்லுகிறது, மன்னிக்க சொல்லுகிறது, பரிவோடு இருக்க சொல்லுகிறது, பிறரை தீர்ப்பிடாமல் இருக்கும்படியாய் சொல்லுகிறது, பிறருக்கு உதவி செய்ய சொல்லுகிறது. எனவே இந்த ஆண்டவருடைய வார்த்தைகளில் நாம் ஏதாவது ஒன்றையாவது இந்த தவக்காலத்திலே உறுதி எடுத்துக்கொண்டு, இந்த தவக்காலத்திலே நான் உறுதி எடுக்கிறேன், ஆண்டவருடைய இந்த வசனத்தின்படி நான் வாழ்வேன். ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, என் அன்பில் நிலைத்திருங்கள். அன்பு செய்வது எளிது, அந்த அன்பில் நிலைத்து நிற்க முடிகிறதா? இறையாட்சியை கட்டி எழுப்புங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இறையாட்சியை கட்டி எழுப்புகிறேனா? உண்மைக்கு, நீதிக்கு, நேர்மைக்கு நான் சான்று பகர்கிறேனா? என் அன்பார்ந்தவர்களே, நாம் பல நேரங்களிலே மற்றவர்களை குறை சொல்லிக் கொண்டிருக்கிறோம், மற்றவர்களுக்கு போதித்து கொண்டிருக்கிறோம். நாம் கடைபிடித்து கற்பிக்க வேண்டும். உங்களுடைய உடல் தூய ஆவியானவர் தங்கக்கூடிய ஆலயம் என்று பவுலடியார் நமக்கு சொல்லித் தருகிறார். அந்த உடல் தூய ஆவியானவருடைய ஆலயமாக இருக்கிறதா? அந்த உடலிலே தூய ஆவியானவர் தங்கும்படியாக நாம் வைத்திருக்கிறோமா? நம்முடைய மனதிலே மகிழ்ச்சியும் நிறைவும் அமைதியும் இருக்கிறதா? என் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையோடு நம்முடைய வாழ்க்கையை உரசி பார்ப்போம். இதோ சிலுவை பாதை செய்து ஜெபிக்கிறோம், ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கிறோம். அந்த ஜெபமாலையில ஆண்டவருடைய காரியங்களை எல்லாம் நாம் தியானிக்கிறோம். மறை உண்மைகளிலே ஆண்டவருடைய காரியங்களை சொல்லி சொல்லி நாம் தியானம் செய்கிறோம், ஜெபிக்கிறோம். அந்த வார்த்தையின்படி நம் ஆண்டவர் இயேசுவை போல நாம் வாழுகிறோமா? இது அந்த தவக்காலம் அதற்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கிறது. என் அன்பார்ந்தவர்களே, இன்னும் சிறப்பாக நம்முடைய பிள்ளைகளுக்கு இறை வார்த்தையை வாசிக்கும்படியான ஆர்வத்தை கொடுப்போம். விவிலிய கதைகளை அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். கோவிலுக்கு வருவதையினுடைய முக்கியத்துவத்தை அவர்களுக்கு நாம் கற்றுக் கொடுப்போம். புனிதர்களுடைய வரலாற்றை சொல்லிக் கொடுப்போம். இந்த தவக்காலங்களிலே அவர்களையும் நாம் உருவாக்குவோம். இது தேர்வின் காலம். எனவே நாம் அவர்கள் தேர்விலே வெற்றி பெறுவதற்காக, அவர்களுடைய தேர்விற்காக நாம் நேரத்தை கொடுப்பதும் முக்கியத்துவம் கொடுப்பதும் வழக்கம்தான். அதே போல என் அன்பிற்குரியவர்களே, ஜெபத்தில் ஈடுபடுவது, ஆண்டவருடைய வார்த்தையை வாசிப்பது, அதன்படி வாழ்ந்து காட்டுவது மிக மிக முக்கியமான ஒன்று. எனவே உங்களோடு சேர்ந்து உங்கள் குடும்பத்தாரும் ஆண்டவருடைய வார்த்தையின்படி வாழும்படியாக நீங்கள் சாட்சிய வாழ்வு வாழ வேண்டும். விண்ணும் மண்ணும் ஒளிந்து போகுவதற்கு முன்பாக திருச்சட்டம் யாவும் நிறைவேறும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவருடைய வார்த்தையிலே ஒரு சிற்றெழுத்தோ ஒரு புள்ளியோ ஒழியாது. இதை உறுதியாக சொல்லுகிறார். எனவே என் அன்பிற்குரியவர்களே, விண்ணரசில் நாம் பெரியவராக இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவருடைய வார்த்தையின்படி வாழுவோம். ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? தொண்டு செய்ய சொல்லுகிறது, பணிவிடை புரிய சொல்லுகிறது, நீதிக்கு குரல் கொடுக்க சொல்லுகிறது, அன்பு செய்ய சொல்லுகிறது, மன்னிக்க சொல்லுகிறது, பசியோடு இருப்பவருக்கு உணவு கொடுக்க சொல்லுகிறது, நோயாளர்களை கவனித்துக் கொள்ள சொல்கிறது. எனவே ஆண்டவருடைய வார்த்தையை வாழ்ந்து அதன் வழியாய் கற்பிப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. உயிருள்ள வார்த்தையாக இருக்கும் எங்கள் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் வாய்ப்பை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும். இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் முழுமையான உடல் உள சுகம் பெறும்படியாய் நீர் ஆசீர்வதியும். மன நோயாளர்கள் ஆண்டவரே முழுமையான சுகம் பெற்று மீண்டும் இயல்பு நிலையில் அவர்கள் வாழும்படியாய் ஆசீர்வதியும். இறை வார்த்தையிலே கேட்டது போல ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் வாழ்ந்து காட்ட உதவி செய்தருளும். எங்களுடைய பலவீனங்களினால் நாங்கள் தவறு செய்கிறோம், எங்களை மன்னியும். தொடர்ந்து நாங்கள் முயற்சி செய்யவும் உம்முடைய வார்த்தையின்படி வாழ்ந்து காட்டவும் நீர் எங்களுக்கு அருள் புரிவீராக. இதோ அந்த தேர்வின் காலத்திலே படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, இவர்களுக்கு நல்ல உடல் உள சுகம் கொடுப்பீராக. இவருடைய திறமைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. இவர்கள் தேர்விலே வாழ்விலே வெற்றி பெறும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருக்க செய்தருளும். ஆண்டவரே, கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடி போதை பழக்க வழக்கங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை கொடுப்பீராக. வேலை வாய்ப்பிற்காகவும் திருமண காரியங்களுக்காகவும் ஆண்டவரே ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம். நீரே இவர்களை ஆசீர்வதியும். இதோ திருமணமாகியும் நீண்ட நாட்களாக குழந்தை செல்வம் இல்லையே என்று கண்ணீரோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய திருமண வாழ்வை நீர் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் மனம் குளிரும்படியான ஆசீர்வாதத்தை நீர் அவர்களுக்கு கொடுப்பீராக. இரக்கம் நிறைந்த ஆண்டவரே, எந்த விபத்தும் எந்த தீய எண்ணங்களும் எங்களை நெருங்காதபடியாய் பாதுகாத்தருளும். இதோ இந்த நாளில் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. நாங்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களும் எங்களுக்கு இந்த நாளிலே கைகூடட்டும். ஆண்டவரே, நல்ல முடிவுகளை எடுக்கும்படியான ஞானத்தை தாரும், மன தைரியத்தை கொடுப்பீராக. இந்த ஜெப வேளையிலே இணைந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய வேண்டுதலையும் கேட்டு நீரே ஆசீர்வதிக்க வேண்டுமாக. எங்கள் ஆண்டவராகிய அதே கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமென்.